அவர்களுடைய வம்ச தொடர். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கிருந்து அவர்களுடைய பிறப்பு எடுக்கப்படுகிறது என்றால், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்தவர் இஸ்மாயில், இளையவர் இஸ்ஹாக். இஸ்ஹாக்கிற்கு பிறந்தவர் யாக்கூப். அவர்களிலிருந்து தோன்றியவர்கள்தான் பனு இஸ்ராயில். யாக்கூப் நபியுடைய இன்னொரு பெயர் இஸ்ராயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளில் மூத்த பிள்ளையாகிய இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய தாயார் ஹாஜர் அவர்களையும் அல்லாஹுவின் கட்டளைப்படி மக்காவிலே கொண்டு வந்து தங்க வைக்கிறார்கள். அந்த இஸ்மாயில் நபியுடைய வம்சத்திலிருந்து வந்தவர்கள் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் காபாவை கட்டிய போது அந்த காபாவை சுற்றி உருவாகிற சமூகத்தில் ஒரு தூதரை அனுப்பு என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை கேட்டார்கள். ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. ஆகவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம் வ இஸ்மாயில், என் தந்தைகள் இப்ராஹிம் இஸ்மாயிலுடைய பிரார்த்தனை தான் நான் என்று. அப்ப இஸ்மாயிலுடைய வம்சத்தில் உருவானவர் தான் அத்னான் என்பவர். அந்த அத்னானுடைய வம்சத்திலிருந்து பிறந்தவர்கள் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அத்னான் வரை உள்ள வம்ச அந்த தந்தைகளின் பெயர்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. அதற்கு பின்னால் பல கருத்து வேற்றுமைகள் உள்ளன. நீங்கள் அர்-ரஹீகுல் மக்தூம் என்ற ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாற்று நூலிலே மேல் விவரங்களை பார்க்கலாம். Muhammad ibn Abdullah ibn Abdul Muttalib ibn Hashim ibn Abd Manaf ibn Qusay ibn Kilab ibn Murrah ibn Ka'b ibn Luway ibn Ghalib ibn Fihr ibn Malik ibn Nadr ibn Kinana ibn Khuzaima ibn Mudrika ibn Ilyas Mudar ibn Nizar ibn Ma'ad ibn Adnan. Ilyas அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வம்சத்திலிருந்து வந்த இந்த தொடரிலே இவர்களுடைய தந்தை பெயர் அப்துல்லா, இவர்களுடைய பாட்டனார் பெயர் அப்துல் முத்தலிப், முப்பாட்டனார் பெயர் ஹாஷிம். புரிகிறதா? அப்ப இந்த ஹாஷிம் குடும்பத்திலிருந்து தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள்.
அரபுகளிலேயே சிறந்தவர்கள் குரைஷ், அந்த குரைஷ் வம்சத்திலேயே சிறந்தவர்கள் ஹாஷிம் குடும்பத்தார்கள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பின் அந்த நிகழ்வுகள் எப்படி நடக்கின்றன? அல்லாஹுடைய ஏற்பாடு, ரப்புடைய ஏற்பாடு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தாய் ஆமினாவின் வயிற்றிலே கற்பத்திலே இரண்டு மாதமாக இருந்த போதே தந்தை இறக்கிறார். அதுவும் அப்போது அந்த தந்தைக்கு வயது இருபத்தி ஐந்து தான். அதுவும் இறக்கிற இடமோ தாய் மக்காவிலே இருக்கிறார்கள், தந்தை மதீனாவிலே இறக்கிறார்கள். வியாபாரத்திற்காக சென்று விட்டு வரும் பொழுது மதீனாவை கடந்து வரும்போது சிரியா தேசம் சென்று வியாபாரம் செய்துவிட்டு மதீனா வழியாக வரும்போது கடுமையாக நோய்வாய்ப்படுகிறார்கள். அங்கேயே இறந்து அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தாயின் கற்ப அறையிலே இரண்டு மாத காலமாக இருக்கும் போதே தன் தந்தையை இழந்து விடுகிறார்கள். ஆகவேதான் அல்லாஹு தஆலா அவனுடைய புத்தகம் அல் குர்ஆன் சூரா வதுஹாவிலே அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, நபியே உம்முடைய இறைவன் உம்மை அனாதையாக பார்க்கவில்லை, அனாதையாக நீர் இருப்பதை அவன் பார்க்கவில்லை, அவன் கவனிக்கவில்லை. ஃபஆவா, அவன்தான் உமக்கு ஆறுதல் கொடுத்தான், அரவணைப்பு கொடுத்தான், உம்மை வளர்த்தான். அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா. அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் போது யதீமாக பிறக்கிறார்கள். யதீமாக பிறந்த ஒருவரை இமாமுல் அம்பியா வல் முர்சலீன், காத்தமுல் அம்பியா அல்லாஹ் ஆக்குகிறார். தான் யதீமாக பிறந்து யதீம்களுடைய வலியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணரும்படி அல்லாஹ் செய்த ஏற்பாடாக இருக்கும். ஆகவேதான் சஹீஹுல் புகாரி ஏனைய நூல்களின் அறிவிப்புகளிலே நீங்கள் பார்க்கலாம், அன வகாஃபிலுல் யதீமி கஹாத்தை, நானும் யதீமை வளர்ப்பவனும் சொர்க்கத்திலே இப்படி இருப்போம், இரண்டு விரல்களையும் சேர்த்து சொன்னார்கள். அல்லாஹ் கூறுகிறான், யார் யதீம்களுடைய சொத்தை விழுங்குகிறானோ அவன் நெருப்பை விழுங்குகிறான்.